Hi friends, welcome to J S Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி இன்ஸ்டண்ட்டாக பஞ்சு மாதிரி நல்லா புசு புசுன்னு பன் தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த பன் தோசை பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கோங்க. இது வந்து நூற்றி ஐம்பது கிராம் இருக்குது. நீங்கள் எந்த கப்பில் ரவை எடுக்கிறீங்களோ அதே கப்பால் முக்கால் கப் அளவுக்கு நல்லா கெட்டியான தயிர் எடுத்துக்கோங்க. இது கூட இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தயிரோடு இந்த ரவையை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வீட்டில் இட்லி தோசைக்கு மாவு இல்லாத டைமில் இந்த மாதிரி ரவையை வச்சு நீங்கள் ஈஸியாக பன் தோசை பண்ணலாம். நல்லா சாஃப்டாக இருக்கும். இது கூட ஒரு ரெண்டு டீஸ்பூன் தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கலந்து வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்டு இதை அப்படியே மூடி வச்சுருங்க, இருக்கட்டும். இப்போ வந்து இதுக்கு சட்னி ரெடி பண்ணிக்கலாம். சட்னி பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுட்டு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது கூட சின்னதாக ஒரு துண்டு இஞ்சி, நாலு பல் பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை, மீடியம் சைஸில் ரெண்டு வெங்காயம், மூணு காஞ்ச மிளகா போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுப்பு சிம்மில் வச்சு வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கட்டும். இந்த அளவுக்கு வதங்கினதும் அதில் மீடியம் சைஸில் நாலு தக்காளி கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தக்காளி வந்து லைட்டாக வதங்கட்டும். இது கூட ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி வந்து ஒரு முக்கால் வாசி அளவுக்கு நல்லா வதங்கட்டும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இது வந்து சட்னி நல்லா கலராக இருக்கும், காரம் இருக்காது. சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா சட்னி அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா தண்ணி விடாமல் லைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து சட்னி தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு தாளிப்பு கரண்டியில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக கடுகு சீரகம் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு போட்டு கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிஞ்சதும் சட்னியில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான கார சட்னி ரெடி ஆகிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம கலந்து வச்சிருந்த ரவை வந்து நல்லா ஊறி இருக்குது பாருங்கள், நல்லா இந்த மாதிரி ஊறி இருக்குது. இதை வந்து மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் காஞ்ச பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு கால் டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாக இட்லி சோடா சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. இப்போ வந்து இது தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு அடுப்பை கடாய் வச்சுட்டு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விட்டு காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு சீரகம் சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை பருப்பு சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சு கலந்து விட்டுக்கோங்க. பருப்பு வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதும் அதில் சின்னதாக ஒரு துண்டு இஞ்சி, மூணு பச்சை மிளகா நல்லா பொடியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு கொத்து கறிவேப்பிலையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது நல்லா ஃப்ரை ஆனதும் இதில் ஒரு வெங்காயம் நல்லா பொடியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கினதும் அதில் சின்னதாக ஒரு கேரட்டு துருவி சேர்த்துக்கோங்க. பெருசாக இருந்துச்சுன்னா பாதி கேரட் போதும். இந்த மாதிரி துருவிட்டு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லியும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு இது வந்து மாவில் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த மாவில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்துட்டு தேவைப்பட்டால் மட்டும் கொஞ்சமாக தண்ணி விட்டு நார்மலாக நம்ம எப்பவும் தோசை ஊற்றுற மாதிரி அந்த பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப கெட்டியாக இருக்குது மாவு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். ரொம்ப தண்ணியும் சேர்த்துறாதீங்க, கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம நார்மலாக எப்பவும் தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. இது வந்து தோசை ஊற்றிக்கலாம். ரெடி ஆகிடுச்சு மாவு. தோசை ஊற்றுறதுக்கு நான் வந்து இன்றைக்கி தாளிப்பு கரண்டியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு காஞ்சதும் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த மாவை ஒரு ரெண்டு கரண்டி எடுத்து சேர்த்துட்டு அடுப்பு சிம்மில் வச்சு அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு பக்கம் நல்லா வெந்து கலர் வந்ததுக்கப்புறம் இதை வந்து திருப்பி போட்டுக்கலாம். இது மாதிரி நீங்கள் தாளிப்பு கரண்டிலையும் ஊற்றலாம். தாளிப்பு கரண்டி இல்லாத நார்மலாக நம்ம தோசை தவாவில் கூட சின்னதாக ரவுண்டாக ஊற்றிக்கலாம். அதே மாதிரி ஆப்பச்சட்டியில் கூட ஊற்றிக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வெந்ததுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நல்லா கலர்ஃபுல்லாக பஞ்சு மாதிரி இருக்குது. இதே மாதிரி எல்லா மாவுமே நீங்கள் தோசை சுட்டு எடுத்துக்கோங்க. சூப்பராக தயாராகிடுச்சு நம்ம பன் தோசை. இது கூட நம்ம செஞ்சு வச்சுருந்த கார சட்னியும் தொட்டு சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும். கார சட்னி பதிலாக நீங்கள் தேங்காய் சட்னி கூட வச்சு தொட்டு சாப்பிட்டுக்கலாம். நம்ம நார்மலாக வீட்டில் இட்லிக்கு தோசைக்கு மாவு இல்லாத டைமில் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம். நல்லா சாஃப்டாக புசு புசுன்னு டேஸ்ட்டாக இருக்கும். எப்பவும் ஒரே மாதிரி இட்லி தோசை அப்படின்னு இல்லாமல் ஒரு டிஃப்ரெண்ட்டான டி பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் இருக்கும் இது குழந்தைங்களுக்கு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.